ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி 12th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு சாப்டர் பார்க்குறோம். முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள். அதில் நம்ம ஒன்பதாவது சம் பார்க்குறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த் தன் கணக்கேடுகளை இரட்டை பதிவு முறையில் பராமரித்து வருவதில்லை. 2019 மார்ச் 36ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய லாபம் அல்லது நட்டத்தை கண்டறியவும். ஓகேம்மா, அதிகமாக எப்போவுமே ஒரு எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டினில் இது ஒரு கொஸ்டினாக இருக்கும். இப்போ நம்ம இதில் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எயித்து சம் பார்த்தோம். எயித்து சம்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ இதை விட ஒரு பாயிண்ட் அதிகமாக அட்வான்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா விபரம் கொடுத்துருக்காங்க. 31/3/2018, 31/3/2019. அப்போ நீங்கள் சொல்லலாம், 1 1ன்னு கொடுத்தா தானே மிஸ் அது தொடக்கம், 31/3ன்னு கொடுத்தா அது முடிவுன்னு சொன்னீங்க, சரி இறுதி அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இதில் எப்படி இருக்குது? ரெண்டுலேயுமே 31 31 தானே இருக்குது. அப்படின்னா இயரை பார்க்கணும், டேட்டும் பார்க்கணும், மந்த்தும் பார்க்கணும், இயரும் பார்க்கணும். இயர் இங்கே என்ன இருக்குது? 18, இங்கே 19. இப்போ 18ன்னு சொல்கிறது தொடக்கம், 19ன்னு சொல்கிறது இறுதி. ஓகே, இப்போ இந்த இடத்துல விளக்கம் புரியுதா? அப்போ இது தொடக்கம், இது வந்து இறுதி. அடுத்து வரிசையாக கணக்கு வாசிக்கிறோம். வங்கி ரொக்கம், கை ரொக்கம், சரக்கிருப்பு, பற்பல கடனாளிகள், பொறி மற்றும் இயந்திரம், நிலம் மற்றும் கட்டிடங்கள், பற்பல கடனீந்தோர். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கேன், இந்த டேபிளில் இருக்கிறத வாசிக்கணும் அப்படின்னு. டேபிளில் இருக்கிறத வாசித்துட்டோம். எது பொறுப்புகள் எது சொத்துக்கள் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பா வான்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னதுமா? பானா பற்று பக்கம், வானா வரவு பக்கம். அப்போ வங்கி ரொக்கம் வந்து பானா பற்று பக்கமும், வங்கி ரொக்கம் வானா வரவு பக்கமும், அப்படி தானே அர்த்தம். ஆனால் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறுதி கணக்குகள், இரட்டை பதிவு முறை, அப்படி தானே. அப்போ நம்ம இறுதி கணக்குகள் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக பற்றுன்னு சொல்கிறத நம்ம எதுவாக எழுதணும்? வரவு சைடும், வரவுன்னு சொல்கிறத நம்ம என்ன செய்யணும்? பற்று பக்கமும் எழுதணும். இது மட்டும்தான் நம்ம வந்து அதிகமாக மிஸ்டேக் பண்ணிடுவோம். தெரியாமல் என்ன செஞ்சுருவோம்? பான் இருக்கிறனால பற்று சைடில் வேகமாக வங்கி ரொக்கம்னு எழுதிடுவோம், வரவுன்னு இருக்கிறனால வரவு சைடில் போய் எழுதிடுவோம். அது செய்யக்கூடாது. பானா பற்று பக்கம் இருக்குன்னா நம்ம எந்த சைடில் எழுதணும்? வரவு பக்கமும், வரவு பக்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தால் பற்று பக்கமும் எழுதணும். ஓகேயா? அதுலேயும் நீ இன்னொரு மிஸ்டேக்கும் பண்ணிடக்கூடாது, ரெண்டையுமே ஒரே இடத்துல எழுதிடக்கூடாது. இது தொடக்கத்துக்கு தொடக்கம் முதல் கண்டுபிடிக்க, இது இறுதி முதல் கண்டுபிடிக்க. இப்போ நம்ம வரிசையாக அந்த சம்மில் இருக்கிறத அப்படியே வாசித்துக்கிட்டே வரோம்.
வங்கி ரொக்கம் இருக்குது. வங்கி ரொக்கம்னு சொன்னால் அது என்னது? சொத்துக்கள். ஓகேயா? நம்ம வந்து இத்தனை நாள் படிச்சிட்ருக்கோம். என்னோடய வீடியோஸை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எது சொத்து பொறுப்பு அதெல்லாம் சொல்லி கொடுத்ததெல்லாம் இருக்குது. அதை முன்னாடி பார்த்துக்குங்க. வங்கி ரொக்கம் சொன்னால் அது என்னதுமா? சொத்துக்கள். ஓகேயா? கை ரொக்கம் சொத்து, சரக்கிருப்பு சொத்து, பற்பல கடனாளிகள் சொத்து, பொறி மற்றும் இயந்திரம் சொத்து, நிலம் மற்றும் கட்டிடங்கள் சொத்து, பற்பல கடன் ஈந்தோர்கள் பொறுப்பு. அப்போ ஒரே ஒரு பொறுப்பு தான் இருக்குது, மற்றதெல்லாம் என்னவா இருக்குமா? சொத்தாக இருக்குது. ஓகேயா? அடுத்த ஸ்டெப்பு நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கீழே வாசிக்கிறோம். ஆனந்த் தனது சொந்த பயனுக்காக 60,000 எடுத்துக்கொண்டார். அது வந்து என்னதுப்பா? லாப நட்டம் கண்டுபிடிக்கும் போது எடுக்கக்கூடியது. அவர் தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக 17,000 கூடுதல் முதல் கொண்டு வந்தார். கூடுதல் முதலும் எதில் கண்டுபிடிப்போம்? லாப நட்ட கணக்கில் கண்டுபிடிப்போம், தேவைப்படும். சரியா? அதுக்கடுத்து கடனாளிகள் மீது 5% ஒதுக்கு உருவாக்கவும். ஓகே, இதுதான் ரொம்ப புதுசு. சரியா? இப்போ நம்ம பார்த்த 8 சம்லையுமே கடனாளிகள் மீது 5% ஒதுக்கு உருவாக்கவும் போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு புதுசாக இருக்குது. இப்போ இந்த 5% சொல்லும்போது கடனாளிகள் எங்கே இருக்குது? உடனே என்ன செஞ்சிரு? கடனாளியை வந்து ஒரு கடனாளியை வந்து ஒரு புள்ளி வச்சிரு, பாயிண்ட் வச்சிரு. ஏன்னா நம்ம சம் போடும்போது என்ன செஞ்சிருவோம்? மறந்துடுவோம். சரியா? அதுக்கடுத்து பொறி மற்றும் இயந்திரம் மீது 10% தேய்மானம் உருவாக்குக. ஓகே, அப்போ பொறி மற்றும் இயந்திரத்துக்கு நேராக ஒரு புள்ளி வச்சிரு. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 2 சரிக்கட்டுதல் கண்டுபிடிக்கணும். சரியாம்மா? இப்போ நம்ம பார்க்கணும். இன்னொன்று அடுத்த ஒரு கொஸ்டின் இருக்குது. நம்ம எப்போவுமே ஒரு பொருள் வாங்கும்போது தொடங்கும் போதே நமக்கு வந்து கடனாளிகள் ஒதுக்கு உருவாக்கணுமா, பொறி மற்றும் இயந்திரத்துக்கு தேய்மானம் உருவாகுமா அப்படின்னு பார்த்தேன்னா உருவாகாது. எப்போவுமே எப்போ உருவாகும் அப்படின்னு பார்த்தேன்னா ஆண்டு இறுதியில் தான் நமக்கு ஒரு பொருள் வாங்கின பொருள் எவ்வளோ தேஞ்சிருக்கு, அல்லது யார்கிட்டையாவது கடன் கொடுத்துருந்தோம்னா எப்போ வரும் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறது எப்போ இருக்கும்? வருட கடைசியில். அப்போ இந்த ரெண்டும் எப்போ கண்டுபிடிக்கணும் நம்ம? வருட இறுதியில். அப்போ இறுதி முதல் கண்டுபிடிக்கும் போது தான் இதை கண்டுபிடிக்கணும். தொடக்கம் முதல் எப்போதும் நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, 6வது சம்லேருந்து போடுறோம்ல, அதே மாதிரி சாதாரணமாக தொடக்கம் முதல் கண்டுபிடிக்கணும். ஒன்றே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் நம்ம சொன்னோம். பற்றுன்னு இருக்கிற இடத்த என்ன செய்யணும்ப்பா? வரவு சைடு எழுதணும். பற்றுன்னு இருந்துச்சுன்னா எந்த சைடில் எழுதணும்? வரவு சைடு. இப்போ வரவுன்னு இருக்கிறத பற்று சைடு எழுதணும். இப்போ நம்ம சம் நேராக போட்டு பார்ப்போமா?
ஓகே, இப்போ நம்ம வந்து சம் போட போகிறோம். ஒன்பதாவது சம் பார்க்குறோம். ஒன்பதாவது சம்மில் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ ஒன்பதாவது சம்மு பேஜ் நம்பர் 33, 33வது பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு எழுதிக்குங்க. ஆனந்த் என்பவரின் ஏடுகளில் 2018 மார்ச் 36ஆம் நாளைய நிலை அறிக்கை. இப்போ நம்ம கண்டுபிடிக்கிற நிலை அறிக்கை பேர் என்னது? தொடக்க முதல். ஓகேயா, தொடக்க முதல். ஓகே, தொடக்க முதல் பார்க்குறோம். அப்போ 31/3/2018 இருக்கிறத பார்க்குறோம். வங்கி ரொக்கம். வங்கி ரொக்கம் எந்த சைடு இருக்குமா? பற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் மிஸ் என்ன சொன்னேன்? பற்று இருந்தால் எந்த பக்கம் எழுதணும்னு சொன்னேன்? வரவு சைடு. அப்போ வரவு சைடு என்ன இருக்குது? சொத்துக்கள் இருக்குது. சரிதானே? இது பற்று சைடு, இது வரவு சைடுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ பற்று பக்கம்னு இருக்கும்போது நம்ம எந்த சைடில் எழுதணும்? வரவு பக்கம் எழுதணும். வரவு பக்கம் என்ன செய்யப்பா? சொத்துக்கள் இருக்குது. வங்கி ரொக்கம்னு போட்டு ரெண்டாவது காலத்தில் தான் எழுதணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ என்னையை கவனிக்கிற பசங்க கண்டிப்பாக செகண்ட் காலத்தில் தான் யூஸ் பண்ணி எழுதணும். அடுத்து என்ன பார்த்துருக்கோம்? கை ரொக்கம். கை ரொக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3000 கொடுத்துருக்காங்க. ஓகேயா? அதுக்கடுத்து சரக்கிருப்பு 35,000. சரக்கிருப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 35,000 கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பற்பல கடனாளிகள். கற்பல கடனாளிகள்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் என்ன செஞ்சுருக்கோம்? ஒரு டாட் வச்சுருக்கோமா? ஆனால் அந்த டாட்டு எதுக்கு பார்க்கணும்? இறுதி முதலுக்கு தான் பார்க்கணும். இப்போ நார்மலாக எப்போதும் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் கண்டுபிடிக்க போகிறோம். பற்பல கடனாளிகள் எவ்வளவு? 1,00,000 போட்டாச்சாமா? அடுத்து பொறி மற்றும் இயந்திரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 80,000. ஓகே, நிலம் மற்றும் கட்டிடம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1,40,000. அடுத்து என்ன பார்க்குறோம்? பற்பல கடனீந்தோர். பற்பல கடனீந்தோர் எந்த பக்கம் வரும்? பொறுப்புகள் சைடு. அப்போ அமௌண்ட் எவ்வளோ கொடுக்கணும்? 1,70,000 போட்டாச்சா? அடுத்து மிஸ் என்ன சொன்னேன்? எந்த பக்கம் அதிகமாக எழுதியிருக்கோன்னு பார்க்குறோம். எந்த பக்கம் எழுதியிருக்கோம்? சொத்துக்கள் பக்கம் எழுதியிருக்கோம். அப்போ அதுலேருந்து 3 லைன் விடணும். 1 2 3. மூணாவது லைனில் ஒரு அண்டர்லைன் கோடு போட்டுக்குங்க. இதே அளவுக்கு இந்த பக்கமும் என்ன செய்யணும்ப்பா? கோடு போடணும். கோடு போட்டாச்சா? இங்கே ஒன்றே ஒன்று தான் எழுதியிருக்கோம். இவ்வளோ இடம் வேஸ்ட் ஆகுதே, அப்படி தான் ஆகும். சரியா? அப்போ ஈக்குவலாக காட்டணும். அதுக்காக நம்ம அப்படி தான் போட்டாகணும். ஓகே, இப்போதைக்கு நம்ம டோட்டல் பார்க்கணும். எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்கும்? சொத்துக்கள் சைடு தான் டோட்டல் அதிகம் இருக்கும். ரெண்டாவது நமக்கு வந்து டோட்டல் எந்த பக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறதும் தெரிஞ்சிருக்கணும். எந்த பக்கம் அதிகமாக இருக்கும்? பொறுப்புகள் சைடு தான் அதிகமாக இருக்கும். முதல் எப்போவுமே எந்த பக்கம் இருக்கும்? பொறுப்புகள் சைடு இருக்கும். அதனால் ஆன்சர் அந்த சைடு தான் வரும். இப்போ இதை ஃபுல்லாக டோட்டல் பண்ணுவோமா?
ஓகே, இதை எல்லாத்தையும் நம்ம டோட்டல் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,63,000 கிடைக்கிது. ஓகே அம்மா, இதே அமௌண்ட்டை கொண்டு வந்து இந்த பக்கம் எழுதுகிறோம். 3,63,000 எழுதியாச்சு. ஆனால் இங்கே இருக்கிறது எவ்வளோ இருக்குது அமௌண்ட்டு? நம்மகிட்ட 1,70,000 இருக்குது. அப்போ நம்ம வந்து 3,63,000 வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டல் பண்ணி பார்ப்போமா? ஒரு 3,63,000 1,70,000 மைனஸ் பண்ணி பார்த்தோன்னா 0 0 0 3, இங்கே 6 இருக்குது, கீழே என்ன இருக்குமா? 7 இருக்குது. அப்போ இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கணுமா? அப்போ 16. இங்கே என்னவாயிருது? 2 ஆயிடுது. இப்போ 16லேருந்து 7 போக மீதி எவ்வளவு? 9. 2ல் 1 போக 1. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? 1,93,000 கிடைக்குது. இப்போ இந்த ஆன்சரை நான் என்ன செய்கிறேன்? இங்கே எழுதிக்கிறேன். 1,93,000 எழுதுகிறேன். எழுதிட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். இதுக்கு பேர் என்ன எழுதுகிறேன் அப்படின்னா முதல். இது என்ன முதல்னு சொல்லியிருக்கோம்? தொடக்க முதல். சரியாம்மா? இப்போ நம்ம கணக்கில் தொடக்க முதல் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இறுதி முதல் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து தொடக்க முதல் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம்? இறுதி முதல். அப்போ நம்ம இங்கே எழுதிடுவோமா இறுதி முதல்னு? இறுதி முதல். ஓகேயா? ஓகே, இறுதி முதல் போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன சொல்லியிருக்கோம் பார்க்குறோம்? வங்கி ரொக்கம். வங்கி ரொக்கம் எதை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன்? வங்கி ரொக்கம் எதை பார்க்கணும்? செகண்ட் காலத்தை பார்க்குறோம். 60,000 கொடுத்துருக்காங்க. அதில் ப்ராக்கெட்டில் வான்னு கொடுத்துருக்காங்க, வரவுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணுமா? வரவுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம பற்று பக்கம் எழுதணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ பற்று பக்கம் வங்கி ரொக்கம்னு எழுதுவோமா? எழுத மாட்டோம். வங்கி ரொக்கம் எப்போவுமே எந்த சைடில் வரணும்? சொத்துக்கள் பக்கம் வரணும். அப்போ வந்து வரவு பக்கம் பற்று பக்கம் எழுதணும், பொறுப்புகள் பக்கம் எழுதணும்னா வங்கி மேல் வரை பற்றுன்னு எழுதணும். புரியுதா? வங்கி ரொக்கம்னு சொத்துக்கள் பக்கம் எழுதுவோம், பொறுப்புகள் பக்கம் எழுதுனா வங்கி மேல் வரை பற்றுன்னு எழுதணும். எவ்வளோ அமௌண்ட் எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60,000 எழுதுகிறோம். ஃபஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சிருச்சா? அடுத்து கை ரொக்கம். கை ரொக்கம் எவ்வளவு இருக்குது? 4,500. கை ரொக்கம்னு எழுதி 4,500 எழுதிடுறோம். ஓகேயா? அதுக்கடுத்து சரக்கு இருப்புன்னு இருக்குது. சரக்கு இருப்பு எவ்வளவு? 45,000.
அடுத்து பற்பல கடனாளிகள். இப்போ தான் நீ பார்க்கணும். பற்பல கடனாளிகளுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? ஒரு டாட்டு வச்சுருக்கோம். எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம்? 90,000 இருக்குது. இதுக்கு தான் நம்ம இந்த ஃபஸ்ட்டு காலத்தை யூஸ் பண்ணணும். ப்ளஸ் பண்ணுறதோ மைனஸ் பண்ணுறது டிவைட் பண்ணுறது இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் எதை போடணும்ப்பா? ஃபஸ்ட்டு காலத்தை யூஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் காலத்தில் நம்மகிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது? கடனாளிகள் இது 90,000 இருக்குது. சரியா? அப்போ நம்ம கீழே என்ன கண்டுபிடிக்கணும்? அந்த டாட் வச்சுருக்கனால கீழே போய் பார்ப்போமா? அப்போ கடனாளிகள் மீது 5% ஒதுக்கு உருவாக்கவும். அப்போ 5% ஒதுக்கு உருவாக்குவோமா? இப்போ நான் பார்க்குறேன். இப்போ பார்க்கும்போது 90,000 இன்ட்டு 5/100 எழுதியாச்சா? இப்போ ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. இப்போ 900ஐயும் 5ஐயும் பெருக்கி போடணும். பெருக்குனா என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 0 0 இங்கே போட்டு பார்ப்போமா? 0 0 9 5 எவ்வளவுமா? 45. அப்போ நமக்கு எவ்வளவு கிடைக்குது? 4500. அப்போ கடனாளிகள்லேருந்து நம்ம ஒதுக்கு எவ்வளோ உருவாக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4500. அப்போ அந்த 4500 மைனஸ் பண்ணணும். ஓகேயா? இப்போ மைனஸ் பண்ணி இந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து செகண்ட் காலத்தில் போடணும். இப்போ 90,000த்துலேருந்து 4500 மைனஸ் பண்ணால் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85,500. 85,500 போட்டாச்சா? இப்போ இது எப்படி மிஸ் போட்டீங்க அப்படின்னு பார்ப்போமா? 0 0 இங்கே என்ன இருக்குமா? மூணாவது டிஜிட்டு. இங்கே மேலே 0 இருக்குது, கீழே 5 இருக்குது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குவோமா? அப்போ இது 9, இது 10 ஆயிடுது. இப்போ 10ல் 5 போக 5. ஓகே, இங்கே 9 இருக்குது, 9ல் 4 போக 5. இங்கே வந்து 1 கடன் கொடுத்துட்டோமா? அப்போ இங்கே என்ன இருக்குது? 8. 8 வந்து அப்படியே இறக்குறேன். இப்போ எப்படி வருது தெரியாதா? 85,500 கிடைக்கிது. அடுத்து செகண்ட் ஸ்டெப்பு பார்க்குறோம். அதில் என்ன செஞ்சுருக்கோம்ப்பா? ஒரு டாட் வச்சுருக்கோம். எப்படி வச்சுருக்கோம்? பொறி மற்றும் இயந்திரம். எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்கோம்? 80,000 கொடுத்துருக்கோம். 80,000 எழுதிரு. அடுத்து தேய்மானம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10% கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இங்கே கணக்கில் போடும்போது 80,000 இன்ட்டு 10/100. ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. எந்த நம்பரை ஒன்றால் பெருக்கினாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ 8,000 ஒன்றால் பெருக்கும்போது எவ்வளோ கிடைக்குது? 8,000 கிடைக்குது.
இப்போ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோம்னா 0 0 0 10, 10ல் 8 போக 2 7. இப்போ ஆன்சர் என்னமா கிடைக்குது? இதில் 72,000 கிடைக்கிது. போட்டாச்சா? அடுத்து கடைசி என்ன இருக்குது? நிலம் மற்றும் கட்டிடம் எவ்வளோ இருக்குது? 1,40,000. அதுக்கடுத்து பற்பல கடனீந்தோர். பற்பல கடனீந்தோர் என்னது? பொறுப்புகள். இப்போ பொறுப்புகள்னு சொல்லும்போது எங்கே எழுதணும்? ஒரு பற்றுகள் பொறுப்புகள் சைடு எழுதுகிறோம். 1,30,000. இப்போ போட்டாச்சு. மிஸ்ஸு சொல்லி கொடுத்துருக்கேன். எந்த பக்கம் எல்லாத்தையுமே அப்ளை பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்யணும்? எந்த பக்கம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். எந்த பக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா எழுதுனது எந்த பக்கம் அதிகமாக எழுதியிருக்கோம்? சொத்துக்கள் பக்கம் அதிகமாக இருக்கும். அதனால நான் என்ன செய்கிறேன், ஒரு 3 கோடு தள்ளி கோடு போடுறேன். அதே மாதிரி கோடை கொண்டு வந்து இந்த பக்கமும் போடுறேன். போட்டாச்சா? இப்போ இந்த பக்கமும் எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். நான் சொன்ன மாதிரியே சொத்துக்கள் பக்கம்தான் என்ன செய்யும்? டோட்டல் அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த பக்கம் ஃபுல்லாக டோட்டல் பண்ணுறோம். டோட்டல் பண்ணால் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னம்மா? 3,47,000 கிடைக்கிது. இதே அமௌண்ட்டை கொண்டு வந்து நான் இங்கே எழுதுகிறேன், 3,47,000. இப்போ இந்த ஆன்சர் வரணும்னா 3,47,000 வரணும்னா இங்கே என்ன இருக்குப்பா? 1,90,000 இருக்கும். இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணால் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து இறுதி முதலாக இருக்கும். பார்க்கலாமா? இப்போ இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது? 3,47,000 இருக்குது. இந்த பக்கம் டோட்டல் பண்ணால் எவ்வளோ வருது? 1,90,000. மைனஸ் பண்ணால் 0 0 0 7. இங்கே 4 இருக்குது, இங்கே 9 இருக்கா? அப்போ கடன் வாங்கினா 14. அப்போ இங்கே என்ன ஆயிடுது? 2 ஆயிடுது. 14ல் 9 போக எவ்வளவுமா? 5. 2ல் 1 போக 1. அப்போ எனக்கு ஆன்சர் என்னது? 1,57,000 வருது. இதை நான் எழுதிக்கிறேன். இதில் என்ன எழுதுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறுதி முதல்னு எழுதுகிறேன். இறுதி முதல் அமௌண்ட் எவ்வளோ வருது? 1,57,000 வருது. உடனே என்ன செஞ்சிருமா? கையோட ஒரு பாக்ஸ் போட்டுட்ரு. இப்போ நம்ம வந்து இந்த கணக்கில் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்க முதலும் இறுதி முதலும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தேன்னா லாப நட்டம் கேட்டிருக்காங்க. இப்போ லாப நட்டம் கேட்கறதுக்கு புக்கில் பார்க்குறோம். தொடக்க முதல் கண்டுபிடிச்சிட்டோம், இறுதி முதல் கண்டுபிடிச்சிட்டோம். கணக்கில் என்ன இருக்குது? எடுப்பு இருக்குது, கூடுதல் முதல் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் சேர்த்து கண்டுபிடிச்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு லாபமாக இருக்கலாம் அல்லது நட்டமாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கும். கண்டுபிடிக்கலாமா?
நம்ம அடுத்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா லாபமாக நட்டமான்னு பார்க்குறோம். 2019 மார்ச் 31 நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கான லாப நட்ட அறிக்கை. ஓகே, இப்போ நம்ம கணக்கில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தா இறுதி முதல் கண்டுபிடிச்சிருக்கோம். இறுதி முதலோட அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1,57,000. ஓகேயா? அதுக்கடுத்து எடுப்பு நம்ம கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எடுப்பு 60,000. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதல் முதல் கொடுத்துருக்காங்க. கூடுதல் முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 17,000. இது ரெண்டையும் டோட்டல் பண்ணால் நமக்கு ஒரு ஆன்சர் வரும். அடுத்து கூடுதல் முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 17,000 கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இந்த ஆன்சருக்கு பேர் சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல். அதுக்கடுத்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தொடக்க முதல். இந்த தொடக்க முதலும் நம்ம கணக்கில் கொடுத்துருக்காங்க 1,93,000. 1,93,000. இப்போ நம்ம கணக்கில் இருக்கிற எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சுமா? அப்ளை பண்ணியாச்சு. இனிமேல் சம்மை போட்டு பார்க்குறோம். தொடக்க இறுதி முதலையும் கூட்டுக எடுப்பு ரெண்டையும் டோட்டல் பண்ணணும். டோட்டல் பண்ணால் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 0 0 7 6 5 எவ்வளோமா? 11. 11க்கு 1 மீதி 1 2. அப்போ 2,17,000 வருது. ஓகேயா? இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கழிக்க கூடுதல் முதல் 17,000 இருக்கா? அப்போ இதை கழிச்சா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? 2 லட்சம். சரியா? அப்போ கிடைச்ச ஆன்சர் வந்து இறுதி முதல் 2 லட்சம். கழிக்க தொடக்க முதல், தொடக்க முதல் எவ்வளோ இருக்குது? 1,93,000 இருக்குது. அப்போ 2 லட்சத்துலேருந்து 1,93,000 மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா 0 0 0, மேலே 0 இருக்குது, கீழே என்ன இருக்குமா? 3 இருக்கா? அப்போ கடன் வாங்குவோமா? அப்போ இங்கேருந்து கடன் வாங்கினா இது 9, இது 10, 10ல் 3 போக 7. அடுத்து இங்கே என்ன இருக்குது? 9, இங்கேயும் 9, இங்கே 1, இங்கே கடன் வாங்கிட்டோமா? அப்போ 1 1. அப்போ ஆன்சர் என்ன வருதுமா? 7,000. மிஸ்ஸு சொல்லி கொடுத்த மாதிரி மேலே இருக்கிற நம்பர் பெரிய நம்பரும் கீழே இருக்கிற நம்பர் சின்ன நம்பருமா இருந்தால் அது என்னது? லாபம். உனக்கு கணக்கை முத முத பார்க்கும்போது தான் ஒரு பெரிய கணக்காக நம்ம பார்த்துருக்கோம், அம்மா எவ்வளோ பெரிய கணக்காக இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் அதை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் வேகமாக போட்டுடலாம். சரியாம்மா? Okay, thank you.